நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைமு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி சந்தை, ஆட்டு சந்தை வார வாரம் இடம்பெறுங்க வீடியோலாம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இந்த வாரம் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன சேவல் வந்திருக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு, என்னென்ன விலைங்கிறத வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம சந்தை கொங்கணாபுரம் சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சந்தையோட இது பார்த்திங்கன்னா கட்டு சேவலை தாங்க ஃபேமஸ்ஸு. கட்டு சேவலுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி இருக்குங்க. நாட்டுக்கோழி சந்தை இருக்குது. இந்த பூதி சேவல் பார்த்திங்கன்னா சேவல்கார் பார்த்திங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஐயாயிரரூபா சொன்னாருன்னா ஒரு ஐநூறு அறநூறுவா குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்கார் சொல்லியிருந்தார். சேவல் பாருங்கள், நல்லா தரமான சேவலாகவே இருக்குது. உடம்பு கட்டு எல்லாமே நல்லா இருக்குது, வாலும் நல்லா இருக்குங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்கார் சொல்லியிருந்தார். நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார்னா ஏதோ முன்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். கோழி நல்லா தரமான கோழிங்க. பாருங்கள், கட்டுக்கு நல்லா வாங்கி பயன்படுத்திக்கலாம். கோழி எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து நல்லா தரமான சேவலாக இருக்குங்க. கட்டுக்கும் வாங்கி பயன்படுத்திக்கலாம், கோழிக்கு வேணும்னாலும் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா சேவல்காரர் எட்டாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதோ அந்த ரேட்டு நான் பேசி எடுத்துக்கலாங்க. கோழி எல்லாமே நல்லா தரமான கோழியாக இருக்குது, நல்லா சண்டை ரகமாகவே இருக்குது. நம்ம கோழி சண்டையை வச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேவல்கார் விலை பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. நாலாயிரரூபா சொன்னீங்கன்னா ஒரு மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி எல்லாமே நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் விற்கணும்னாலும் சரி வாங்கணும்னாலும் நல்லா ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து தரமான சேவலாக தான் வருதுங்க. நம்மள சேவலோட சந்தையோட ஃபேமஸ் என்னென்னா வெளியூர் வியாபாரிகள் அதிகமாக வர்றதுனால வந்து நம்ம சந்தைக்கு எப்பவுமே மவுஸ் அதிகமாக தான் இருக்குங்க. எந்த கோழியாக இருந்தாலும் நல்லா விற்றுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொருளுக்கு தகுந்த மாதிரி காசு வருங்க. இந்த சுள்ளி சேவல் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்கார விலை சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாருங்கள், கோழி கட்டுத்தரை போட்டு வச்சுருக்காரு, தண்ணியெல்லாம் போட்டு நல்லா வச்சுருக்காரு. கோழி எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது, வால்கட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. தேவையான நண்பர்கள் வந்தால் நம்ம சந்தையில் வந்தால் எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா ரகமான கோழியுமே இருக்குங்க. மயில், காகம் எல்லா ரகமும் இருக்குது. நம்மளுக்கு எந்த ரேட்டில் பட்ஜெட்டில் ரே சேவல் வேணும், என்ன ரகம் வேணும், கோழிக்கு வேணுங்களா இல்லை சண்டைக்கு வேணும், என்ன பர்பஸ் இருந்தாலும் நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாக வருதுங்க. எந்த சேவல் வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து கட்டு சேவல் தாங்க வந்து நம்ம சந்தையில் அதிகம். ஆந்திராக்காரர் கர்நாடகாக்காரர் அதிகமாக வரதுனால வந்து நம்ம கோழியோட ரேட்டு அதிகமாகவே விற்கிதுங்க.
இந்த டை பிளாக் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா ஹைட்டு நல்லா வெயிட்டு நல்லா இருக்குங்க. கோழி கலரும் நல்லா இருக்குது, வால்கட்டு எல்லாம் நல்லா இருக்குது, உடம்பும் நல்லா இருக்குங்க. தேவையான நண்பர்கள் வந்தால் இது மாதிரி நல்லா தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தார் டை பிளாக் இருக்கான்னு. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து நல்லா தரமான சேவலாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம காட்டு சைட்லேருந்து அதிகமாக சேவல் கொண்டு வராங்க. அந்த சேவலும் வாங்குறதுக்கு வியாபாரிகள் அதிகமாக வராங்க. நம்ம உள்ளூர் வியாபாரிகளும் அதிகமாக இருக்கிறாங்க, வெளியூர் வியாபாரிகளும் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் வந்து சண்டை சேவலுக்கு நல்ல ஃபேமஸான சந்தைங்க சந்தைங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா சேவல்காரர் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏதோ ஐநூறு ஆயிரம் குறைச்சி கொடுக்கலாம்பா, ஏதோ பார்ட்டி கேட்குற மாதிரி இருந்தால் கூட சொல்லுங்கள், கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி எல்லாமே தர தரமான கோழியாகவே இருக்குங்க. நம்ம சந்தையில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து தரமான சேவலாகவே இருக்குங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேவல்காரர் நாலாயிரரூவா சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாகவே இருக்குங்க. நம்ம சந்தையில் சேவல் விற்கணும்னாலும் சரி வாங்கணும்னாலும் சரி சனிக்கிழமை நைட்டு ஒரு மூணு மணிக்கு வந்தீங்கன்னா நல்ல சேவலாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நல்ல சேவலுக்கு விற்றுடலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா சேவல்காரர் ஆறாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், எல்லாமே நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. எந்த கோழியுமே வந்து வந்து ஒதுக்குற அளவுக்கு இல்லை, நல்லாவே தரமான சேவலாகவே இருக்குது. சேவல் வே வேணுங்கிற நண்பர்கள் வந்து இதோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. பாருங்கள், கோழி எல்லாமே வந்து நல்லா தரமான சேவலாகவே தான் இருக்குது. நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார்னா ஏதோ ஒரு முன்ன பின்ன கொடு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ அந்த ரேட்டை எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா சேவல்கார் ஐயாயிரரூவா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். ஐயாயிரரூபா சொன்னார்னா ஏதோ குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் அவரும் வே விலை சொல்லியிருக்காரு. தேவைப்படும் நண்பர்கள் வந்தாங்கன்னா நல்ல தரமான சேவலாக எடுத்துக்கலாம். நம்ம பார்த்து சந்தை பார்த்திங்கன்னா கொங்கணாபுரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி சுள்ளிச்சேவலை தாங்க அதிகமாக வந்துருந்துச்சு. காகம் அதிகமாக இருந்துச்சு, மயில் அதிகமாக இருந்துச்சு. எல்லா சேவலுமே எல்லா ரகமுமே ஓரளவுக்கு இந்த வாரம் நல்லா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த வாரம் மழை பெஞ்சதுனால சந்தைக்குள்ளே ஈரம் அதிகமாக இருந்துச்சுனால எல்லாம் கொஞ்சம் பரவலாக எல்லாம் கோழி இருந்துச்சுங்க. எல்லாம் உள்ள சந்தையில் தண்ணி நிற்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க இந்த வாரம் பார்த்திங்கன்னா. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. கலரு எல்லாமே நல்லாயிருக்கு, வெயிட்டு எல்லாமே நல்லாயிருக்கு.
கட்டுக்கு இல்லை கோழிக்கு வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாம். எதுக்கு நம்மளுக்கு பிடிக்குதோ அந்த ரேட்டு கொடுத்து நம்ம எடுத்துக்கலாங்க. கோழி எல்லாமே வந்து தரமான கோழியாகவே இருக்குங்க. நம்ம கொங்கணாபுரம் சண்டை சேவல் சந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சேவல் தாங்க அது அதிகம். பார்த்திங்கன்னா நம்ம சேவலுக்காக வந்து வெளி மாநிலத்திலேருந்து அதிகமாக வியாபாரிகளை வரதுனால நம்ம சந்தையை வந்து நல்லா நடக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க வெளி வியாபாரிகள். பார்த்திங்கன்னா கோழி நல்ல ச சண்டை கோழி ரகமாக நல்லா இருந்ததா எடுத்துக்கிறாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். அதுக்கு மேலே நம்ம என்ன ரேட்டு கட்டுப்படியாகுதோ அந்த ரேட்டை கொடுத்து நல்லா எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோழி எல்லாம் தரமான கோழியாகவே வருது. கலரும் நல்லா இருக்குது. மா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரகம் நல்லா ரகமாக எல்லாம் சண்டை ரகமாகவே இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டுதாரை போட்டு தான் கொண்டு வராங்க. மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுதாரை போட்டு தான் கொண்டு வராங்க. நல்லா நான் சண்டை பழகி நீச்சல் வச்சு நீச்சல் போட்டு எல்லாமே நல்லா தரமான சேவலாக தான் கொண்டு வராங்க. இதுக்கு மேலே நம்ம சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் எல்லாமே வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க வியாபாரிங்க. காட்டு சைட்லேருந்து கொண்டு வரவங்கிட்ட வாங்கி கட்டி த கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இந்த சேவலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு வியாபாரி. பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய் விலைக்கு வாங்கியிருக்காருங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா வியாபாரிகள் நிறையா வாங்கி வச்சுருக்காங்க. எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் நாலு கோழி, அஞ்சு கோழி, ரெண்டு கோழி இது மாதிரி வியாபாரிங்க எடுத்து வச்சுருக்காங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா சேவல்கார வியாபாரி வாங்கி வச்சுருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுவா விலைக்கு வாங்கியிருக்காங்க. கோழி பாருங்கள், கலரும் நல்லாயிருக்கு, கோழி நல்லா இருக்குங்க. ஹைட்டு வெயிட் எல்லாமே நல்லாயிருக்கு, வால்கட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. கொஞ்சம் நேரமாக வந்தீங்கன்னா வியாபாரிங்க கோழி வாங்கணும்னு இருந்தால் நேரமாக வந்தால் எடுத்துக்கலாங்க. மூணு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா நல்லா கோழி அதிகமான கோழி இருக்குங்க. நல்லா தரமான கோழி எல்லாமே நல்லா ரகம் இருக்கும். இந்த சேவலும் பார்த்திங்கன்னா மூவாயிரம் விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. இந்த மூணு சேவலும் வாங்கினவர் ஒருத்தர் ஒரு வியாபாரி வாங்கியிருக்காரு. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு வாங்கணுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. கோழி பாருங்கள் நல்லாவே இருக்குது. அதாங்க, நான் கொஞ்சம் நேரமாக வந்தோம்னா நல்லா சேவலாக விற்றுருங்க. கா விடிய விடிய பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலான சேவல் தான் இருக்கும். நைட்டே பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவலை நைட்டே சேல் ஆயிருங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேவல்காரர் நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், எல்லாம் நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. நம்ம கோழிக்கு பொட்டைக்கு போடணும்னாலும் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம கட்டுத்தரை போடணும், இல்லை நம்ம வாங்கி ஒரு கொஞ்ச நாள் வளர்த்தி சண்டை வச்சு நல்ல ரேட்டுக்கு விற்கலானாலும் அது மாதிரியும் அதிகமான வியாபாரிகள் வராங்க. எப்படியாலும் வந்து வாங்கிக்கலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அவங்க போய் ஒரு மூணு மாதம் ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ நல்லா கட்டுத்தரை போட்டு நல்லா சண்டை லைனாக கொண்டு வந்து சண்டை பழகி அதுக்கு மேலே நல்ல ரேட்டுக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க. எல்லா சந்தைக்கும் போகிறவங்களும் இருக்காங்க வியாபாரிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போய் கட்டுறவங்களும் அதிகமாக இருக்காங்க. அவங்களும் வாங்கிட்டு போய் ஏதோ தீபாவளி, பொங்கல் இது மாதிரி சீசனில் கட்டு நடக்கிறப்ப சண்டைக்கு கட்டு இருக்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம சந்தைக்கு வரதுனால கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரகம் நல்லா இருக்கணுங்க, வெயிட்டு நல்லா இருக்கணும், நல்லா ச சண்டையை பொறுத்த வரைக்கும் ரேட்டுங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவா விலைக்கு ஒரு வியாபாரி வாங்கியிருக்காரு. பாருங்கள், கோழி எல்லாமே நல்லா தரமான கோழியாகவும் இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவா விலைக்கு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தைக்கு வெளியில் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வாங்கி ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா வாங்கி லாபத்துக்கு கொடுக்குறவங்களும் இருக்காங்க, கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேவல்காரர் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். அதுக்கு மேலே நம்ம என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ அதை பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஏதோ முன்ன பின்ன ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு வரைக்கும் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு மேலே நம்ம என்ன ரேட்டு பிடிக்குதோ அதுக்கு கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த சேவலும் பார்த்திங்கன்னா வியாபாரி வாங்கி கட்டி தர போட்டு வச்சுருக்காங்க. நாலாயிரத்தி முந்நூறுரூவா விலைக்கு வாங்கினாங்களாம். பாருங்கள், கோழி நல்ல தரமான கோழியாகவும் இருக்குது, நல்ல ம வால்கட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா அவங்க சண்டையை வச்சு பார்த்து எடுத்துக்கிறாங்க. சண்டை நல்லா அடிச்சிச்சு அப்படின்னா கூட எடுத்துக்கிறாங்க. இல்லை ஓரளவு கோழி நல்லா கலர் நல்லா இருந்துச்சு, உடம்பு நல்லா இருந்தது, இதில் சண்டை இல்லைன்னா கூட அது ஒரு ரேட்டு மதிப்பு போட்டு எடுத்துக்கிறாங்க. கோழி எல்லாமே நல்ல கோழியாகவே இருக்குது.